அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். ஆர்கே பேசின ravikumar somuவோட நெக்ஸ்ட் சேனல். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன கொண்டு வந்திருக்கேன் தெரியுங்களா? தரமான சம்பவம் கொண்டு வந்திருக்கேன். அரசல் புரசலான ஒரு செய்தி. அமெரிக்கா மூலமாக எங்கள் ஆசிப் முனீர் அவர்கள் கொஞ்சம் இஸ்ரேல்கிட்ட டீல் ஏற்படுத்துகிறாராம். கொஞ்சம் மொசாத் கிட்ட சொல்லுங்கள், கொஞ்சம் இன்டர்னல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு, அவங்க நினச்சாங்கன்னா சரி பண்ணிடுவாங்கன்ற மாதிரியும் கசிந்த ஒரு தகவல். அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், அப்போ மொசாத் வந்து சரி பண்ணாங்கன்னா அப்புறம் RAW விட்டுருமா, இல்லை சிஐஏ தான் உங்களை விட்டுருவாங்களா? இதுக்கப்புறம் Pakistan ஓட தலைவிதி என்ன நடக்கும்ன்றதை நம்ம ஏற்கனவே ஒரு கான்ஸ்பிரசி தியரியில் நம்ம சொல்லியிருந்தோம். அதை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறது. எப்பொழுது நீங்கள் உங்களது அணுகுண்டை வைத்து கொண்டு அங்கே சவுதி அரேபியா கிட்ட போய் கையெழுத்து போட்டு இனிமேட்டு சவுதி அரேபியா அட்டாக் பண்ணால் அக்கள் இருக்கிற அணுகுண்டை தூக்கி போட்டுறோம் நீங்கள் சொன்னீங்களோ அன்றைக்கே முடிஞ்சு போச்சு உங்கள் கதை, உங்களுடைய இறுதி நாட்கள் வந்து ஆல்மோஸ்ட் எண்ணி கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதற்கான நிறைய காரணங்கள் நம்மளால் சொல்ல முடியும். ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் போர் நிறுத்த ஒப்பந்தம் கொண்டு வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு தெஹ்ரீக்கே தாலிபான்கள் என்ன பண்ணிட்டாங்க, இரண்டு முக்கியமான பகுதியில் ஒரு சூசைட் அட்டாக் நடத்திட்டாங்க. இதுவரை ஏழு காவல்துறை இருந்ததாக சொல்கிறாங்க. அடுத்தடுத்து சம்பவங்கள் பெரிய லெவலில் போயிட்டு தான் இருக்குது. அதனால் எல்லை பகுதியில் பதற்றம் குறையவில்லை. Pakistan இல் வந்து அவசர அழைப்பு கொடுத்துருக்காங்க. அதனால் அங்கே அணுகுண்டு பாய்ஸுக்கும் செல்ஃபி பாய்ஸுக்கும் நடந்த மிகப்பெரிய திருப்பங்கள் என்ன, அடுத்தடுத்த சம்பவங்கள் என்ன, இந்தியாவும் வந்து த சரியான இடத்துல ஒரு செக் வச்சுருக்காங்க Pakistan உக்கு. ஸோ செல்ஃபி பாய்ஸ் வெஸ் அணுகுண்டு பாய்ஸை முழுமையாக அனலைஸ் பண்ணிட்டு தான் அப்புறம் நம்ம இங்கே அமெரிக்கா கிட்ட போக போகிறோம். குறிப்பாக நேற்று புடின் அவர்கள்கிட்ட பேசினதுக்கப்புறம் அமெரிக்காவுடைய மனமாற்றம், அதை நம்ம முழுமையாக எதிர்பார்க்கலாமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வச்சுக்கலாம். நார்மலாகவே ட்ரம்ப் அவர்களுடைய மனமாற்றம்லாம் வந்து ஒரு மூணு மணி நேரம் கூட தாங்கிறதில்ல. இந்த சின்ன பிள்ளைங்கெல்லாம் தேர்க்கடையில் பார்த்து பலூன் கேட்கும், கே அங்கேயானு கத்துங்க. அப்படியே கொஞ்ச நேரம் நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு பண்ணால் அந்த இன்னொரு பொம்மைக்காக அப்படியே நம்ம அடம் பிடிப்பாங்க. அது மாதிரி ட்ரம்ப் அவர்களுடைய மனநிலையை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலையான மனநிலைலாம் கிடையாது. கொஞ்ச நேரம் பலூன் கேட்பார், கொஞ்ச நேரம் அந்த அந்த க இது வேற ஒரு பொம்மை கேட்பார், அதுக்கப்புறம் போனால் ஐஸ்கிரீம் கொடுத்தா அது எனக்கு வேணும்னு சாப்பிட்டு கம்முன்னு போயிடுவார். அந்த மாதிரி நபரை வைத்து தான் இப்போ ஊட ஊடகங்கள் வந்து பெருசாக நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் என்ன நிகழ்ந்ததை மட்டும் நம்ம தெளிவாக பேசிடலாம். இன்றைக்கி சம்பவம் பெருசாக இருக்குது, போயிட்டே இருக்கலாம். ஸோ வீடியோவில் பொறுத்த முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். அணுகுண்டு பாய்ஸினுடைய பிரதமர் ஷபாக் ஷெரீப், அதாவது Pakistan உடைய பிரதமர் ஷகா ஷபாக் ஷெரீப் அவர்கள் ஒரு ஹை லெவல் செக்யூரிட்டி மீட்டிங் ஒன்று நடத்துகிறாரு அவரோட ரெசிடென்ஸ் அவருடைய ரெசிடென்ஸில் வீட்டில். இந்த ஹை லெவல் கூட்டத்தில் எல்லா நாலு ப்ராவினன்ஸினுடைய சிஎம்ஓ கூப்பிட்றாரு. Pakistan ஆக்குபைடு காஷ்மீரில் கூப்பிட்றாரு. அப்புறம் பல்ஜித் கில்ஜித் பல்ஜிஸ்தான் பகுதியிலிருந்தும் அப்புறம் கீழே பலுச்சிஸ்தான் பகுதியிலிருந்தும் பெரிய அளவு கூப்பிட்டுருக்கார்.
பலுச்சிஸ்தான் பகுதியை தாண்டி இந்த குறிப்பிட்ட பகுதியில் கூப்பிடுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு தகவல் அரசல் புரசலாக தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ஆப்கானிஸ்தான் எல்லை பகுதியில் முட்டும் போது அடுத்த பிரச்சனை இங்கே தான் வெடிக்கும். இதை அவங்க சரி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை. இதை சரி செய்யாமல் அவங்க எல்லை பகுதியில் மறுபடியும் ஆப்கானிஸ்தான் மீது தாக்கல் நடத்தினாங்கன்னா அது பெரிய பின்விளைவாக மாறிடும், நாலு துண்டாக உடைய வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால் அவசர அவசரமாக அந்த கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. க்ளோஸ்டு டோர், டோர் எல்லாம் ஃபுல்லாக இழுத்து மூடிட்டு யாருக்கும் காது கேட்காத மாதிரி பேசிக்கிறாங்க. குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், மறுவைத்த நபர்கள் ஏதாவது தகவல்கள் கசிகிறா கசிவிடுகிறார்களா என்று பார்த்து விடலாம். அப்புறம் இந்த மீட்டிங் எல்லாம் முடிகிறதுக்கு முன்பே இன்னொரு தகவல், நேற்றைய பதினஞ்சாம் தேதியே ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமே ஒரு அவசர கடிதம் ஒன்று, குறிப்பாக எல்லையில் இருக்கக்கூடிய நிறைய மாகாணங்கள் நிறைய பகுதிகளில் இன்னும் நீங்கள் நிறைய ரெஃப்யூஜி கேம்ப்லாம் ரன் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானுடைய ரெஃப்யூஜி கேம்பை வந்து இரு இமீடியட்டாக இழுத்து மூட சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் மூட சொல்லுங்கள், அவங்கள முடிஞ்சால் வெளியேற சொல்லுங்கள், நிலைமை ஒன்றும் சரியில்லைன்ட்டாங்க. ஏன்னா Pakistan உடைய ரேடார் பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக இப்போ சுற்றி சுற்றி வேலை செஞ்சிட்ருக்கு. இந்த ரேடார் சிஸ்டம்லாம் பயங்கரமாக வேலை செஞ்சிட்ருக்கு. எந்த தகவல் எது வந்தாலும் சரி, இனிமேல் துல்லிய தகவல்களை அப்படியே தட்டி தூக்கி ஓடி வந்து இனி அணுகுண்டு பாய்ஸ் கிட்ட கொடுத்துருவாங்க. அணுகுண்டு பாய்ஸ் எந்த நேரத்தில்னாலும் அணுகுண்டை கடிச்சு வீசலாமான்ற மாதிரி தயார் நிலையில் இருப்பாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இரண்டு இடத்துல எல்லை பகுதியில், குறிப்பாக மிர் ஹலி அப்புறம் வந்து நார்த் வசிரிஸ்தான், இந்த இரண்டு பகுதியில் டமார் டுமீர் அப்படின்னு வெடியுது. சாதாரண வெடியினால எப்படி டமார் டுமீனே வெடித்து சிதறி இருக்கிறது. இரண்டு பகுதியுமே என்னென்னா பவர்ஃபுல் எக்ஸ்ப்ளோசிவாக சொல்கிறாங்க. மேபி சூசைட் அட்டாக்கமாக சூசைட் அட்டாக்காக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒன்று இராணுவ கேம்புக்குள்ளே நிகழ்ந்தது, இன்னொன்று வந்து காவல் நிலையத்துக்குள்ளே நிகழ்ந்ததாக சொல்கிறாங்க. ஏழுலேருந்து எட்டு பேர். ஸோ நம்ம ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி சொன்னோம்ல, என்னதான் இவங்க அந்த அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டால் கூட ஆப்கானிஸ்தான் அரசாங்கமோ இல்லை ஐ மீன் செல்ஃபி பாய்ஸோ இல்லை அணுகுண்டு பாய்ஸோ மனசார நாங்கள் போர் நிறுத்தணும்னு ஒத்துக்கிட்டா கூட அங்கே இடையில ஒரு குறுக்கா அந்த கௌசிக் வந்தான்ற மாதிரி அந்த தெகரிக்கிய தாலிபான்கள் இருக்காங்கல்ல, அவங்கள அவங்க சும்மாவே விட மாட்டாங்க. இவங்களையும் சரி அவங்களையும் சரி அவங்க அவங்கள சும்மா விடாமல் விடவே மாட்டாங்க. இன்றைக்கி அவங்க தான் இது பொறுப்பேற்றிருக்காங்க. நாங்கள் தான் நாங்கள் தான் நிகழ்த்தணும், எங்களுக்கு இந்த எல்லை பகுதி பிடிக்கல, ரப்பர் எடுத்து அழிச்சிருங்கன்றாங்க. இப்போ தெகரிக்கிய தாலிபான்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல, இவங்க வந்து ஒரு இமேஜினேஷன் இமேஜினரி லைனுன்றாங்க. சரி, அவங்க தான் அப்படி சொல்கிறாங்களான்னா இன்றைக்கி எல்லை பகுதியில் என்ன பண்ணிட்டாங்க, ஆப்கானிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் இவங்க தாக்குதல் நடத்தி இழப்புகள் ஏற்பட்ட எல்லை பகுதியில் விசிட் பண்ணுறாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு இந்த செல்ஃபி பாய்ஸோட வீடியோ பதிவு பாருங்கள். ஏன்னா அவங்க நார்மலாகவே எங்கே போனாலும் செல்ஃபி இல்லாமல் வீடியோ இல்லாமல் போகவே மாட்டாங்க அவங்க. எங்கே பாரு நண்பர்களே, இதெல்லாம் பாதிக்கப்பட்ட பகுதி, நாங்கள் அடித்த ப நாங்கள் அடித்த அடியில் அணுகுண்டு பாய்ஸ் திருப்பி ஓடின பகுதி இதுதான், இதுதான் அந்த எல்லாம் உடஞ்சி கிடக்குது பாய்ஸ், இந்த உட்காருங்க இந்த கட்டெல்லாம் அவங்களுக்கு தான் பாய்ஸ், நாங்கள் இந்த பகுதியில் இருக்கோம், இனிமேல் இதுக்கப்புறம் எல்லை பகுதியெல்லாம் யாரும் நிற்க மாட்டாங்க, நம்ம எங்கனாலும் அந்த பக்கம் போகலாம் எந்த பக்கம் வரலாம், நம்மளுக்கு தான் பாய்ஸ் அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் செல்ஃபி பாய்ஸ் வந்து ரொம்ப பெருமையாக வந்து போட்டுட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் என்னென்னா, அவங்க விட்டுட்டு போன அந்த கார் அது இல்லாமல் அவங்க பாதுகாப்பு ரோந்து பணியில் ஈடுபட்ட காருக்கிட்டலாம் நின்று எல்லை பகுதியில் மக்கள் வந்து ஃபோட்டோவாக எடுக்கிறாங்க. இப்போ அது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி ஆயிடுச்சு இப்போ எல்லை பகுதியில். இது மாதிரி Pakistan விட்டுட்டு போகிறது, அதுவும் Pakistan இராணுவத்தினுடைய பேண்ட்டெல்லாம் கிடைச்சதுன்னா உங்களுக்கு உயரிய வெகுமதி, நீங்கள் வேர்ல்டு கப் வின் பண்ண மாதிரி வச்சுக்கோங்களேன். ஏன்னா பயந்து ஓடின மாதிரி. ஏன்னா உங்களுக்கு நேற்று இரவே அதுக்கான வீடியோ பதிவெல்லாம் போட்டிருந்தேன் நான். இதெல்லாம் என்ன சொல்ல விரும்புகிறாங்க அப்படின்னா, இனியும் நம்ம ஒரு கணமும் யோசி யோசிக்கவே கூடாது. நம்மளுக்கு இஸ்லாமாபாத் வந்து நம்ம டார்கெட் இல்லைன்னா கூட எல்லை பகுதியை வந்து ஒரு நூறு மீட்டர் ஜோன் வந்து நம்ம நம்ம கல்ல கொண்டு வரணும். அதுதான் நம்மளுடைய சத்தியபிரமாணம் எடுத்துக்கணுன்றாங்க. உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணுன்னா வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, அது ஏற்கனவே அந்த டூரண்ட் லைன் சொல்லுவாங்க, அது எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு பிடிக்கலன்ட்டாங்க. இப்போ ரப்பர் எடுத்து அழிச்சிட்டு இருக்காங்க. ஸ்டில்னோ உங்ககிட்ட அவங்கக்கிட்ட இந்த குழந்தைங்கிட்டலாம் பெண் ரப்பர் கொடுத்துருப்பாங்கன்னு அழிச்சிட்டு இருப்பாங்க. புதுசாக ஒரு கோடு, சிவப்பு கலர் கோடுக்கு பாருங்கள், அந்த கோடு தான் போட்டுங்கிறாங்க. இப்போ எங்களுக்கு இந்த ஏரியா பக்கம் கொடுத்துருங்கப்பா சாமி, போதும், இனிமேட்டு உங்ககிட்டலாம் நாங்கள் கஷ்டப்பட முடியாது அப்படின்ற மாதிரி இப்போ ஆப்கானிஸ்தான் தரப்பில் கொஞ்சம் தெள்ள தெளிவாக வந்துட்டாங்க. எல்லை பகுதியில் பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலையை அணுகுண்டு பாய்ஸ் உணர்றாங்க. அதனால் இராணுவத்துக்கிட்ட கேட்குறாங்க, கொஞ்சம் டைட்டன் பண்ணுங்கள், அரசாங்கம் ஸ்ட்ரிக்டாக கொண்டு வாங்க, ஏன் நீங்கள் திரும்பி திரும்பி வலிமையாக போயிட்டு கெஞ்சிட்டு இருக்கீங்க, ஆப்கானிஸ்தான் கிட்ட போய் ஏன் நீங்கள் கெஞ்சிட்டு இருக்கீங்க, தூக்குங்கள் ஆயத்தை தாக்குதல் நடத்துங்கள்ன்றாங்க. அவங்க பொழப்பே போவோம் பெரும் பொழப்பாக இருக்குது. எந்த நேரத்தில் உள்நாட்டு கலவரம் வந்து என்ன பிரச்சனை ஆகிடுமோ தெரியலன்ற மாதிரி அவங்க பெரிய அளவுக்கு புலம்பிட்டு இருக்கிறாங்க. இதில் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லிட்டுங்களா, நேற்று வந்து இந்த வீடியோ பதிவு பெரிய வைரலுங்க. இது வந்து கைபர் பக்துவானா அப்படின்ற ஒரு பகுதி. இந்த கைபர் பக்துவானா பகுதியில் அந்த ஆப்கானிஸ்தானுக்கும் இவங்களுக்கும் எல்லை பகுதி வந்து ரொம்ப கம்மி தான், டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான். அதில் வந்து காவல்துறை என்ன பண்ணுறாங்களாம், அவர் வந்து தன் அனுபவத்தை வந்து பகிர்ந்துக்கிறாரு. என்கிட்ட வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, உங்களுக்கு தேவையான பணத்தெல்லாம் நான் கொடுக்குறேன், பத்து மில்லியன் நான் கூட கொடுக்குறேன், இருபது லட்சம் முப்பது லட்சம் எவ்வளோ வேணும், கோடிக்கணக்கில் தான் எடுத்துக்கோ, எனக்கு தேவை ஆப்கானிஸ்தானோட எல்லை பகுதியில் உளவு தகவல்கள், யார் யாரெல்லாம் தீவிரவாதிகள், யார் யாரெல்லாம் நல்லவாதிகள், என்னெல்லாம் தாக்கல் நடத்துகிறாங்க தகவலை எனக்கு கொடுக்கணும், என்ன மாதிரி உங்களால் பண்ண முடியுமான்றாங்க. நாங்கள் முடியாதனால எங்களை ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, கட்டாயப்படுத்துகிறாங்க, இது வந்து எங்கள் உயிருக்கே ஆபத்தாக இருக்குது, இவ்வளோ பண்ணுற எங்கள் இராணுவமும் சரி காவல்துறையும் சரி, உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இருக்கா, இல்லை உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இருக்கா? எங்கள் கண்ணு முன்னாடி நூறு மீட்ரு போலீஸ் ஸ்டேஷன் வந்து அசால்ட்டாக தூக்கிட்டு போகிறாங்க, வந்து உங்களை சுட்டுட்டு போகிறாங்க, உங்களை நம்பி நாங்கள் அங்கே தகவலை சேகரித்து கொடுத்தா நாளைக்கு எங்கள் உயிர் என்ன ஆகுன்னு தெரியும், முதல்ல உங்களை காப்பாற்றுகிற வழியை பாருங்கன்ட்டாங்க. எப்படி அணுகுண்டு பாய்ஸ், உங்களை காப்பாற்றுற வழியை பாருங்கள், எங்களை ஃபோர்ஸ் பண்ணி இந்த ஸ்பை வேலை பாருங்கள் அந்த வேலை பாருங்களேன் என்கிட்ட சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அந்த ஸ்பை வேலைக்கு வந்த சோதனையே அதுதான். இப்போ இப்போ தட்டு தடுமாறிட்டு இருக்காங்க அங்கே. ஆனால் இது நம்ம இன்னொரு ஆங்கிளில் பார்த்தோம் அப்படின்னா, இதுக்கப்புறம் வந்து இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுத்து விட்டது. இது பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும், Pakistan ஐ வந்து நிலைகுலைய வைக்கும். அதனால் Pakistan வந்து என்ன கேட்குறாங்கன்னா, அங்கே அமெரிக்கா கிட்ட ஒரு தூது கொடுக்குறாங்க. இது வந்து உறுதி செய்த தகவலுங்க. என்ன உங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு இந்த தகவல் வந்து கிட்டத்தட்ட கிடைச்சிடும். உங்களுக்கு நூறு பர்சன்ட்டு அதிகாரப்பூர்வமாக செய்தியிலே வர ஆரம்பிச்சிடும். என்ன சொல்ல வராங்கன்னா, அமெரிக்கா கிட்ட ஒரு ரெக்வஸ்ட், இந்த மாதிரி இஸ்ரேல் நினச்சாங்கன்னா மொசாத் மூலயமா ஏதாவது ஒரு உள்நாட்டு கலவரங்கள், குறிப்பாக தெகரிக்கே லெபாக் இருக்காங்க இல்லையா, தெகரிக்கே லெபாக் வந்து மறைமுகமாக மொசாத் ஃபண்டிங் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. ஏன்னா சமீப காலமாக அவங்க தான் நிறையா உள்ள சித்தடி வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெண்டு கான்செப்டாக பிரிச்சுக்கலாம் நம்ம. தெகரிக்கே லெபாக் என்ற குரூப்புக்கு மொசாத் ஃபண்டு கொடுக்குற மாதிரியும், இந்த பக்கம் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மிக்குள்ள அவங்க இந்தியா வந்து ஃபண்டு கொடுக்குற மாதிரி அவங்க கான்செப்ட் இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் நிறுத்த சொல்கிறாரு. அமெரிக்கா கிட்ட இவங்க ஏன் கேட்குறாங்கன்னா, நாங்கள் இஸ்ரேலுக்கு இப்போ ஆல்மோஸ்ட் நாங்கள் காசாவை எழுதி கொடுத்தோமா இல்லையா, நல்லது பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு இப்போ அவங்களுக்கு காசா தானே வேணும், உங்களுக்கு தானே வேணும், நான் எங்கள் அரபு நாடுகளை கூட ஏதோ ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், அடிக்கடி உங்களை புகழ்ந்தேன்னா உங்கள் வழிக்கு வந்துடுவாங்க, நீங்கள் இஸ்ரேல்கிட்ட சொல்லி கொஞ்சம் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுங்கள், உங்கள் சிஐஏவும் கொஞ்சம் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுங்கள், இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நாங்கள் சேஃபாக உணருவோம், கண்டிப்பாக உங்களால் முடியும். இல்லைன்னா நாங்கள் நிலை குலைஞ்சோம் அப்படின்னா நாளைக்கு உங்களுக்குமே அது சிக்கலாக வரும், கண்டிப்பாக நீங்கள் வந்து எங்களோட கை கோர்க்கணும், ஏதாவது ஒன்று பண்ணணும் சொல்லுங்கன்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இந்த தகவலை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, ஒரு ரெண்டு ஒரு மூணு நாளைக்கு முன்பு கூட இங்கே எகிப்தில் வந்து பெரிய அளவுக்கு இந்த கைரோவில் வந்து மீட்டிங் நடந்தது இல்லையா, அப்போ ஒரு வார்த்தை வந்து ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறாரு, my dear friend, யார் ஷபாக் ஷெரீப் அவர்களும் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆசிப் முனீர், ஆசிப் முனீர் அவர்கள் வந்து பெஸ்ட் ஃப்ரெண்டாக கருதுறார், என்ன வேணுமோ உங்களுக்கு தேவையை அண்ணங்கிட்ட கேளுங்கன்றாங்க. ஆக்சுவலாக நம்ம ஒரு ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருக்கோம் அந்த கான்ஸ்பிரசி தியரி வந்து நீ தெரிந்தோ தெரியாமலோ இஸ்லாமிய நாடுகள்கிட்ட அணு ஆயுதம் இருக்கக்கூடாது என்று இஸ்ரேல் ரொம்ப பக்கபலமாக நினச்சிட்டு இருக்காங்க. அதற்கு தான் ஈரான் மீது டார்கெட் வைக்கும்போது எப்போ ஈரான் மீது தாக்கல் நடத்தும் போதோ இனி அடுத்த குறி வந்து தான் இருக்கும், அது ஏதாவது ஒரு ரூபத்தில், அது இந்த ரூபம் தான் அந்த ரூபம் தான் இப்படி தான் அப்படி தான் அப்படிலாம் கெஸ் பண்ண முடியாது. ஆனால் ஏதோ ஒரு ரூபத்தில் Pakistan ஐ இனி அடுத்த குறி அவங்க கிட்ட தான். Pakistan வந்து என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் அவசரப்பட்டுட்டே குமாருன்ற மாதிரி இந்த அணுகுண்டு பாய்ஸ் வந்து சவுதி அரேபியா கிட்ட போய் ஒப்பந்தம் போட்டு, சவுதி அரேபியா உங்களை யாராவது ஒன்று பண்ணாங்கன்னா அக்கில் இருக்கிற அணுகுண்டு கடிச்சு போட்டுறோம் கவலைப்படாதன்ற மாதிரி டைலாக்கை விட, அதுவும் அந்த டைலாக் என்ன தெரியுமா, நேரடியாக இஸ்ரேல் எதுக்குற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா சவுதி அரேபியா என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் சைன் பண்ணது வந்து இந்தியாவுக்கு எதிராக கிடையாது, இந்தியாவுக்கும் எங்களுக்கும் நட்பு ரீதியாக நிறைய விஷயங்கள் இருக்குது, ஆனால் இந்தியாவை தவிர்த்துன்ட்டாங்க. அப்போ இந்தியாவை தவிர்த்துனா நீங்கள் ஆப்கானிஸ்தான் ஏதாவது தாக்கல் நடத்துனீங்களா, அப்போ ஆப்கானிஸ்தானை தவிர்த்து, அப்போ அணுகுண்டு பாய்ஸ் ப்ளஸ் சவுதி அரேபியா நீங்கள் யாருக்காக சைன் பண்ணிருக்கீங்கன்னா நீங்கள் இஸ்ரேல் எதிர்த்து பண்ணிருக்கீங்க. அப்போ உங்ககிட்ட இருக்கிற அணுகுண்டு இருக்கிற ஒரு காரணத்தினால தானே பாய்ஸ் இந்த அளவுக்கு பண்ணுறீங்கன்னு நீங்கள் உள்ளடி வேலைகளை ஆரம்பிச்சது. குறிப்பாக நீங்கள் நிறைய விஷயங்கள் இன்டர்னலாக நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, அந்த சவுதி அரேபியா கிட்ட சைன் நடந்ததுக்கு அப்புறம் தான் இங்கே போராட்டம்லாம் ரொம்ப வலுத்திருக்கும். அதாவது Pakistan உக்குள்ளார இந்த Pakistan ஆக்குபைடு காஷ்மீர் பகுதியில் போராட்டம் கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியல. அப்படியே பார்த்தோன்னா தெஹ்ரீக்கே லெபாக்கினுடைய போராட்டம் கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியல. அப்படியே கொஞ்சம் கீழே வந்தால் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் அந்த குரூப் வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியல, அவங்க போட்டு தள்ளிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அங்கே ஆப்கானிஸ்தான் எல்லை பகுதிக்குள்ளே உள்ள வந்து தாக்கல் நடத்துகிறாங்க. இது ராவோட வேலையாக இருக்கும். இது நம்ம நூறு பர்சன்ட் வந்து உறுதியாக சொல்ல முடியும். பட் அவங்களால ப்ரூவ் பண்ண முடியுமா? நேற்று இருந்து நேற்று இல்லை ஒரு மூணு நாளாக அணுகுண்டு பாய்ஸ் வந்து அதான் கத்திட்டு இருக்கிறாங்க. இது வந்து அமெரிக்காவில் இந்தியா பின்புலமாக இருக்கிறாங்க, இந்தியா பின்புலமாக இருக்கிறாங்க, பெரிய அளவுக்குன்ட்டாங்க. இந்தியா வந்து நாங்கள் பின்புலமாலாம் இல்லைப்பா, நேரடி புலமாகவே இருக்கிறோம். ஆப்கானிஸ்தானுடைய சுதந்திர வேட்கைக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம். என்ன விதமான டெக்னாலஜினாலும் நாங்கள் ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கிறோம். யாருமே அவங்க பா ஆப்கானிஸ்தானுடைய இன்டெகிரிட்டியை வந்து நீங்கள் சோதிக்க முடியாது, நாங்கள் முழுசாக சப்போர்ட் பண்ணுறோன்ட்டாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் மறைமுகமாலாம் சொல்ல தேவையில்லைன்ட்டாங்க. இன்றைக்கி இன்னொரு விஷயம் வந்து செக் வச்சுட்டாங்க. அதாவது ஐநாவில் இன்றைக்கி Pakistan கிராஸ் பார்டர் உள்ளே போயிட்டு ஆப்கானிஸ்தானுடைய குழந்தைகள் மீதெல்லாம் தாக்கல் நடத்தி இறந்திருக்கிறார்கள். நிறைய அப்பாவி குழந்தைகள் இறந்திருக்கிறார்கள். தொடர்ந்து இராணுவத்தை கையில் வைத்து அப்பாவி குழந்தைகள் மீது தாக்கல் நடத்தினால் இதுக்கு பேரும் தீவிரவாதம் தான். எப்படி இதற்கு பேரும் தான் தீவிரவாதம் தான். அதனால் நாங்கள் என்ன கேட்குறோன்னா, Pakistan தீவிரவாதிகளுக்கு உதவி செய்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களும் தீவிரவாதத்தை கைவிடணுன்றாங்க. இப்போ இந்த இடத்துல Pakistan உக்கு என்னப்பா நியாயம்? அவங்க அடி அடி நடித்து எங்கள் இராணுவ வீரர்கள் நூற்றுக்கணக்கில் இறந்து போயிட்டாங்களே அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே இருக்கும். ஆனால் உண்மை என்னன்னா, ஆயிரம் ரூ இராணுவ வீரர்கள் இருக்கலாம், அப்பாவி குழந்தைகள் மீது நீங்கள் தாக்கல் நடத்தக்கூடாது, அது ரூல்ஸ் விதி இருக்கிறது. நீங்கள் எப்படி நீங்கள் காபூலில் இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாதியை தாக்கல் நடத்தி அதில் நிறைய குழந்தைகள் இறந்துட்டாங்கன்றாங்க. ஸோ இந்த சப்போர்ட் மட்டும் இல்லாமல் ஆப்கானிஸ்தானுக்கு இந்தியா வந்து பாதுகாப்பு விஷயத்தில் மிகப்பெரிய அளவுக்கு கை கொடுக்குன்னு சொல்லிட்டு கிர்கிஸ்தானில் நடந்த உயர் பாதுகாப்பு அதிகாரிகள் கூட்டத்தில் பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட். நான் என்னுடைய ரெக்வஸ்ட் பண்ணே ஒன்று தான், நாலஞ்சு பிரம்மோஸ் கொஞ்சம் ஏவுகணையை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பேன் நான். அது கூடிய விரைவில் இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம டெஸ்டிங் எடுத்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனால் அதை நோக்கி தாங்க போயிட்டுருக்கு. இனி தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் பெரிய அளவுக்கு டிசம்பருக்குள்ளார Pakistan உக்குள்ளார பெரிய சம்பவம் எதிர்பார்க்கலாம். அதற்குள்ளே அமெரிக்கா உள்ளே ஓடி வந்து Pakistan உடைய ரெக்வஸ்ட்டை வந்து சரி செய்கிறாங்களா, கொஞ்சம் ஹோல்டு பண்ணுங்கள் இன்டர்னலாக அப்படின்னு சொல்லுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன நினைச்சாலும் சரியே, இந்த மூணு லிங்க்குக்கும் பெரிய அளவுக்கு இருக்குது. சிஐஏ, ரா, அப்புறம் வந்து மொசாத், இது மூணுக்கும் மிகப்பெரிய இன்டர்லிங்க் இருக்குது. அதனால் இவங்க மூலியமாக கொஞ்சம் ஹோல்டு பண்ணுன்னு சொன்னால் கூட இஸ்ரேல் வந்து விட்டு வைக்க மாட்டாங்க. இந்த பக்கம் ராவுமே விட்டு வைக்க மாட்டாங்க. சிஏஏன்னா பேக் எடுத்துக்கலாம், ஏன்னா அவங்களுக்கு சாதகமாக இருக்கோ இல்லையோ அவங்க கொஞ்சம் பின்வாங்கலாம். ஆனால் துளசி கப்பார்ட் அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகள்லாம் பார்த்தோன்னா அமெரிக்கா என்ன தான் அவங்க அப்படி பேசினாலும் அவங்க தான் சிஏயோடைய ஹெட்டாக சொல்கிறேன் நான். அவங்க அவங்களுடைய கொள்கை கோட்பாடெலாம் வந்து வேறு லெவலில் இருக்குது. அவங்க பேக் ஹிஸ்ட்ரிலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் பெரிய அளவுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பார்க்கலாம்.
எந்த அளவுக்கான நல்ல செய்தி வருகிறது. இனி அணுகுண்டு பாய்ஸ் அக்கல் அணுகு வச்சு அணுகுண்டு வச்சுன்னு சுத்த முடியுமா, இல்லை கீழே இருக்கிற அணுகுண்டை வந்து வெடிக்க வைக்க முடியுமான்னு பார்த்தலாம். சம்பவம் அந்த அளவுக்கு இருக்கிறது. எதிர்பார்த்து காத்திருங்கள், பெரிய அளவுக்கு நடக்க போகிறது. இது அடுத்த நம்மளோட கான்ஸ்பிரசி தியரிக்கான ஒரு லைவ் அப்டேட்டாக கூட எடுத்துக்கலாம். சரி, இப்போ நம்ம கான்ஃபிடென்ட்டாக எங்கே போகலாம்னா இஸ்ரேல் விவகாரம் இல்லை, இஸ்ரேல் விவகாரம் நைட் பேசிடலாம். அங்கே நம்ம உக்ரைன் கிட்ட போயிடலாம். உக்ரைன் விவகாரத்தில் ஒரு பெரிய ஒரு மாற்றம். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் வந்து ஜெலன்ஸ்கி அங்கே வரார் அப்படின்னு உடனே, நீங்கள் ஏன் அஃபென்ஸ் எடுக்கக்கூடாது, ஏன் நீங்கள் ரஷ்யா மீது தாக்கல் நடத்தக்கூடாது, நாங்கள் ஏன் டொமோவஸ் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு பயங்கரமான அடுக்கடுக்கான கேள்விகள். அது இல்லாமல் நாங்கள் வந்து பி டூ ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர்ஸே வந்து புடின் அவர்கள் வரதுக்கு முன்னாடி பறக்க வச்சதுக்கெல்லாம் காரணம்னா ஒரு டாக்டிக்ஸ் தான், பயப்படுற அளவுக்கான டாக்டிக்ஸ் தான். முடிச்சிடுவோம், ஜெலன்ஸ்கி வரட்டும் இன்னைக்கு முடிச்சு கட்டிடுறோம் நாங்கள். இது புடின் அவர்கள் அவர்கள்கிட்ட பேசுறதுக்கு முன்பு வரை இருந்த ட்ரம்ப் அவர்களுடைய நிலைமை. அப்போ வந்து ஒரு தேர்க்கடியில் ஒரு பலூன் காட்டின நிலைமை. அப்படியே என்ன பண்ணுறாங்க, ஃபோன் பேசுகிறாங்க. ஃபோன் பேசும்போதே ட்ரம்ப் அவர்கள் வந்து, நண்பர்களே நான் வந்து பிரசிடென்ட் புட்டின் அவர்கள்கிட்ட போய் பேசிகிட்டு இருக்கேன், லாங் கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு, லென்த்தி ஒன், ஆனால் நல்ல விஷயம் வரும், thank you for attention அப்படின்னு ஒரு தகவலை போட்டாங்க. அதாவது பேசும்போதே எங்களுடைய டைப் பண்ணுறாரு, எக்ஸல் இதில் டைப் பண்ணி மெசேஜே போட்டு வர்றாருன்னா பாருங்க, அந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்கிறாராம். சரி, அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன சொன்னார்னா, நான் ரொம்ப நேரம் பேசினேன் டெலிஃபோன் கான்வர்சேஷன் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு ரிசல்ட் கிடைச்சிருக்கு. புடின் அவர்கள் வந்து என்னை கங்க்ராச்சுலேஷன் பண்ணியிருக்கிறாரு. அந்த மிடில் ஈஸ்டில் கா வருட கணக்கில் யுகங்கள் காலமாக ஒரு ஐம்பதாயிரம் வருஷம் காலமாக வந்து அங்கே போர் நிகழ்ந்துட்டு இருந்ததை நீங்கள் நிறுத்திட்டீங்க. You done a good job, very very good job. ஆக்சுவலாக நாங்களும் எங்களுடைய கனவாகவே இருந்தது, ஆனால் நீங்கள் அந்த ஏரியாவில் சக்ஸஸ் பண்ணியிருக்கீங்க, நெகோசியேஷன் மூலிமா சக்ஸஸ் பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி தான் இந்த வாரியம் நெகோசியேஷன் மூலிமா நிறுத்தலாம் அப்படின்ட்டு ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லிட்டேன். அப்புறம் மெலினா அவர்களுக்கு ஒரு நன்றி சொல்லிடுங்க, குழந்தைகள் மீது பெரிய அளவுக்கு அக்கறை வைத்திருக்காங்க, அதனால தான் நான் கூட என்னுடைய தனிப்பட்ட அடிப்படையில் ஐந்து பேரை நான் ரிட்டர்ன் அனுப்பிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எதுவாக இருந்தாலும் பேச்சுவார்த்தையில் நம்ம தீர்வு கொள்ளலாம். அது இல்லாமல் இந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அமெரிக்காவும் ரஷ்யாவும் வந்து பெரிய அளவுக்கான ட்ரேட் டீலில் வந்து நம்ம ஈடுபடலாம். இதுதான் எங்களுடைய ஆசையாகவும் இருக்கிறது. இதுக்கப்புறம் அடுத்த மீட்டிங் வந்து எங்கே நான் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு மார்க்கோ ரூபியோ அவர்கள் அடுத்த மீட்டிங்கில் வந்து கலந்துக்கிறார். லொக்கேஷன் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கேயே ஹங்கேரி வந்து நாங்கள் லொக்கேஷனாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த வார் பொறுத்த வரைக்கும் மறுபடியும் ஒரு பாசிட்டிவ் மூடு போயிட்டுருக்கு. நான் மேபி ஜெலன்ஸ்கி வந்தாருன்னா நான் பேச்சுவார்த்தை முடிச்சுட்டு நான் ஓவல் ஆஃபீஸில் பேசிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன், கிரேட் ப்ராக்ரஸ் பயங்கரமாக போயிட்டுருக்குன்னு. உடனே முதலீட்டாளர்களாக தான் ஓடுறாங்க, குடு குடுன்னு ஓடுங்க ஓடுங்க சீக்கிரம் போயிட்டு ஏதோ பாக்கெட்டில் பணத்தை வச்சுட்டு சுற்றுற ஆளுங்களாட்டுக்குது இவங்கெல்லாம். தங்கத்தை விலை நினச்சாதான் நம்மளுக்கு கவலையாக இருக்குது, அது வேறு விஷயம். இன்றைக்கி பாருங்கள் போயிட்டே இருக்குது, ஒரு எண்டே கிடையாதான்ற மாதிரி தான். என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இதுக்கப்புறம்லாம் பொறுமை கிடையாது. ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, இந்த ரேட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு விட்டுருங்க. சும்மா டெய்லி இதே வேலை உங்களுக்கு, இதே வேலை தான். இன்றைக்கி ஏறிடுச்சு அன்னைக்கு ஏறி, இப்போ பார்க்குறதே விட்டாச்சு. இப்போ போங்கப்பா நீங்களும் உங்கள் ரேட்டுன்ற மாதிரி ஒதுங்கியாச்சு இப்போ. ஆனால் பார்க்கும்போது பார்த்தோன்னா அந்த அளவுக்கு விலையேறிட்டாரு. முதலீட்டாளர் அந்த அளவுக்கு கையில் காசை வச்சுட்டு சுற்றுறாங்க. ஆனால் பார்க்கலாம், இது ஒரு கண்டிஷனுக்கு மேலே இப்போ வார் சூழல் இதெல்லாம் வந்ததுன்னா குறைஞ்சதுன்னா குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி தான் எதிர்பா எதிர்பார்க்குறோம். ஆனால் அது எப்படின்னு தெரியல. கோல்டோட விலையை என்ன சொல்கிறேன் நான், அதை பற்றி இன்னும் கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக பேச வேண்டியது இருக்குது. ஒரு சில அனலைஸ்லாம் இருக்குது. சரி, நம்மளுக்கு அது வேண்டாம். இப்போ இங்கே முதலீட்டாளர்கள் மறுபடியும் ரஷ்யா மீது ஒரு நம்பிக்கை வைத்திருக்காங்க. ஆனால் ரஷ்யா வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாலத்தை வந்து நம்ம உருவாக்கலாம். அமெரிக்காவுக்கும் நம்மளுக்கும் வந்து ஒரு நூறு கிலோமீட்டர் பக்கம், ஒரு அறுபத்தி அஞ்சு பில்லியன் பக்கம் இருக்குது. எலான் மஸ்க் வந்து ஏன் இதை கட்டக்கூடாது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாலத்தை வந்து உருவாக்கிடலாமே அப்படின்னு சொல்கிறாரு. சரியா? இப்போ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் அதே ட்ரம்ப் அவர்கள் இன்றைக்கி என்ன சொல்கிறாருன்னா, ஜெலன்ஸ்கி மீட் பண்ணுறதுக்கு முன்பு இந்த டொமாஹாக் மிசைல்ஸை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய ஸ்டாக்கில் இருந்து இப்போதைக்கு நாங்கள் கொடுக்குற எண்ணம் இல்லைன்ட்டார். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு, முடிஞ்சு போச்சு. நேற்று இப்படி சொன்னார், இன்றைக்கி இப்படி சொல்லுவார், நாளை என்ன சொல்லுவார்னு யாருக்கும் தெரியாது. இதை வைத்து நம்ம வந்து எதிர்கால உலக அரசியலை ப்ரெடிக்ட் பண்ணி முடியும், இப்படி தான் நடக்கும் அப்படின்னா நம்ம முட்டாளாயிடுவோம். இதுக்கப்புறம் யாரு ட்ரம்ப்பை வச்சு அவருடைய மனநிலையை வந்து சோதிக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம் நினைக்கிறேன் நான். நேற்று ஒன்று, இன்னைக்கு ஒன்று, நாளைக்கு ஒன்று, யாருமே சொல்லாத விஷயத்த சொன்னாங்கன்றாங்க, பேசாத விஷயத்த பேசணுன்றாரு. திடீர்னு பார்த்தோம்னா இங்கே தான் பேசணுன்றாரு. இப்போ புடின் அவர்கள்கிட்ட நீங்கள் ஃபோனில் பேசினதை தெளிவாக சொல்கிறீங்க. ஆனால் மோடி அவர்கள்கிட்ட ஃபோன்லேயே பேசாமல் என்கிட்ட பேசினாரு, நான் வந்து ரஷ்யா கிட்ட வாங்க மாட்டேன்னு என்கிட்ட சத்தியம் பண்ணி சொன்னாருன்ற மாதிரிலாம் சொல்கிறீங்க. இங்கே இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி தகவலை வைத்து பார்க்கும்போது அவர் என்ன மாதிரி மனநிலையில் இருக்கிறாருன்னு தெரியல. ஆனால் டொமோஸ் மிசைல்ஸை வந்து இப்போதைக்கு எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் நேற்று வரைக்கும் அப்படி, இன்னைக்கு வரைக்கும் எப்படி பார்க்குறா, ஜெலன்ஸ்கி கிட்ட பேசிட்டு என்ன விதமான தகவல் வருதுன்னு உங்களுக்கு ஓடி ஓடி வந்துடுறேன். ஆனால் எனக்கு என்ன சந்தேகம்னா, இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, ஹங்கேரி இங்கே இருக்குது. ஐரோப்பா நாடுகள் ஃபுல்லாகவே வந்து புடின் அவர்கள் வந்தாங்கன்னா நாங்கள் கைது பண்ணுவோம், ஏன்னா இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் வாண்டட் லிஸ்ட்டுன்றாங்க. எந்த வழியில் அவர் வருவார்? எந்த வழியிலுமே வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. எப்படி இந்த இடத்த சூஸ் பண்ணாங்க? ஏ போலந்து வழியாகவும் வர முடியாது. போலந்து வழியாக வந்தால் அவங்க ரெடியாகிறாங்க. உக்ரைன் வழியாக கிடையாது, வான் பரப்புலாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் ரோமானியா வந்து நேட்டோடைய தலைமையகமாக இருக்குது, செர்பியா இருக்குது, பல்கேரியா இருக்குது. இல்லை வேறு ஏதாவது இவங்க திட்டத்தில் வச்சுருக்காங்களா? ஏன் திடீர்னு புடின் அவர்கள் வந்து இங்கே ஒத்துக்கிட்டாரு? அதுவும் இவருக்கு வேற தாங்க முடியல. இப்போ விக்டர் ஓர்பன் அவர்களுக்கு ஆண்டவா நான் என்ன பண்ணுவேன், கையும் ஓடல காலும் ஓடல. புட்டின் அவர்கள் எங்கே இங்கே வராரா, இங்கே வராரா அமைதி ஏற்படுத்துறதுக்கு, ஆண்டவா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு அவர் ரியாக்ஷன் வேற பயங்கரமாக கொடுத்துட்டு இருக்கிறாரு விக்டர் ஓர்பன் அவர்கள். வெற்றி பெற்று விட்டோம் மாறா, வெற்றி பெற்று விட்டோன்றார் அவரு. ஜெலன்ஸ்கி வந்து இறங்கிட்டாரு, வாஷிங்டனில் இறங்கிட்டு என்ன பண்ண போறாருன்னு தெரியல, பார்க்கலாம் நம்ம. ஆனால் இந்த இடம் சூஸிங்கே கொஞ்சம் எப்படி இந்த இடத்த சூஸ் பண்ணாருன்னு எனக்கு பெருத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. புடின் அவர்கள் வந்து கொஞ்சம் அவங்க கன்சிடர் பண்ணுறதுனால தான், இல்லை வேறு இடத்த மாற்ற போகிறாங்களா, ஏன் திடீர்னு ஹங்கேரியை சூஸ் பண்ணாங்க அப்படின்றது எனக்கு தொடர்ந்து எனக்கு ஆக்சுவலாக இந்த செய்தி நான் பார்த்தேன். நான் நைட்டு பதினோரு மணிக்கே நான் பார்த்தேன். நான் அப்பயே ஏனோ என் மனசுக்குள்ளே தோணுச்சு, நிறைய விஷயங்கள் எனக்கு தோணுச்சு.
அது நம்ம சொல்ல வேண்டாம். ஆனால் இந்த இடம் எப்படி உங்க கேஜிபி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தானே இருப்பாங்க, எப்படி அமெரிக்காவும் எப்படி இந்த இடத்த சூஸ் பண்ணுறாங்க? ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்களா, இல்லை இவராக சொல்கிறாரா, இல்லை புடின்னு ஒத்துக்கிட்டாரா? இதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம் கூட. பட் பார்க்கலாம் என்ன நிகழ்வு நடக்கிறது என்று. அடுத்து நம்ம இங்கே ரஷ்யா கிட்ட, ரஷ்யானுடைய ட்ரோன் வாலுக்கு எதிராக பெரிய திட்டத்தை தீட்டினாங்க ஐரோப்பா. ஆனால் ஜெர்மனியும் போ இன்னும் போலந்து ஒரு சில நாடுகள்லாம் கொஞ்சம் உடன்பாடு இல்லாமல் அப்படியே கொஞ்சம் ஹோல்ட் ஆயிடுச்சு. நேற்று வரைக்கும் ரஷ்யாவுடைய திருடின சொத்துக்களை ஆல்மோஸ்ட் ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் திடீர்னு நேற்று இருந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒரு நூற்றி நாற்பது பில்லியன் பக்கம் லோனாக கொடுத்துக்கலாம், மெகா லோனாக கொடுக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா நாளைக்கு முன்ன பின்ன எல்லாமே நண்பர்களாக என்னங்கன்னா ஆட்சிகள்லாம் மாறும்போது அப்புறம் என் காசு எங்கே, என் லேண்டில் பணம் எங்கன்னா உக்ரைனுக்கு நாங்கள் லோனாக தான் கொடுத்துருக்குறோன்றோன்று. ஏன்னா ஃப்ரீயாக கொடுத்தோம்னா ஜெலன்ஸ்கியோட மனநிலை சரியில்லை. ஜெலன்ஸ்கி வந்து ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் பதவிக்கு வரும்போதே ஒரு வார்த்தை சொன்னார், எங்ககிட்ட அவங்க ஏற்கனவே ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க, யாரும் லோனெல்லாம் கொடுக்கலன்ற ஒரு வார்த்தை சொன்னார். அப்பயே ஐரோப்பா நாடுகள் உஷாராயிட்டாங்க. ஏன்னா நாளைக்கே ஜெலன்ஸ்கி இல்லாமல் வேறு ஒருத்தர் வந்துட்டாருன்னா என்ன பண்ணுவாங்க, அது யார் பாடு, அப்புறம் ஐரோப்பா மாட்டிப்பாங்க. அதனால் நாங்கள் லோனாக கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் பின்லாந்துடைய மிலிட்டரி திடீர்னு முழிச்சிக்கிட்டாங்க. முழிச்சு வந்து பயங்கரமான ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. அந்த தகவல் நான் பெருசாக சீரியஸாக எடுத்துக்கல. பட் இருந்தாலும் அவங்க எங்களையும் கொஞ்சம் மதித்து சொல்லுங்கள் ப்ளீஸ்ன்னும் போது நம்ம சொல்லி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. பின்லாந்து இராணுவத்தையும் சொல்கிறேன் நான். இப்போ அடுத்த இரண்டாம் கட்ட இராணுவ வீரர்களும் தயாராகிறாங்களாம். எந்த நேரத்துலனாலும் நுழைஞ்சு நேராக பின்லாந்துக்குள்ளே நுழைய போகிறாங்க. அடுத்து போலந்துக்குள்ளேயோ உக்ரைனுக்குள்ளேயோ நுழைஞ்சு அடி அடின்னு அடிக்க போகிறாங்களாம். பெரிய அளவுக்கு கைப்பற்ற போகிறாங்கன்னாங்க. அதனால தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இது வேணான்னு. உங்கள் மனசுக்குள்ளே இல்லை என்னவா இருக்கும்னு தோணி இருக்கும், அதனால் சொல்லிவிட்டு நீ அது உங்கள் பாடு. இதுக்கப்புறம் அந்த செய்தியை எப்படி நம்ம எடுத்துக்கலாம்ன்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்கன்னாங்க. அப்புறம் உக்ரைன் வந்து சொல்லிட்டாங்க, குறிப்பாக நாங்கள் ரெடியாக இருக்கோம், அஃபென்ஸ் பண்ணுறதுக்கு வந்து அடி அடின்னு அடிக்கிறதுக்கு எல்லாமே நீங்கள் தயாராகிறோம், எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் கொடுக்குற ஆயுதங்களை பொறுத்து தான் இருக்குது, நல்ல ஆயுதங்களை கொடுங்க, முடிச்சு கட்டிடலாம், போட்டு பொழந்து கட்டிடலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ரைட்டு தான், பேசுகிறத பார்க்கலாம், என்ன நடக்க போதோ நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அமெரிக்கா வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு, இரநூறு பில்லியன் அமௌண்ட் வந்து சர்ப்ளஸாம் செப்ட இது செப்டம்பர் மாதம் அப்படியே சும்மா மிக மிஞ்சி இருக்குதான். போன வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் வந்து பெரிய அளவுக்கு இருக்குது, நாற்பத்தோரு பில்லியன் பக்கம் நாங்கள் குறைச்சிட்டோம் அப்படி இப்படின்றாங்க. ஆனால் அங்கே ரிப்போர்ட் எல்லாம் பார்த்தோம்னா காரி துப்பிட்டு இருக்கு. இந்த தங்க விலைக்கு மிக முக்கிய காரணமே உங்கள் டாலரோட மதிப்பு இழந்து போயிட்டீங்க. நீங்கள் டாலரில் ஸ்டா அங்கே ஸ்டோர் வைக்கிறவங்கெல்லாம் மாற்றி தங்கத்தில் வச்சுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் என்ன எங்கே உணர போகிறீங்கன்னு தெரியல. அங்கே கடன் பார்த்தோன்னா முப்பத்தி ஏழு ட்ரில்லியன்லேருந்து பெருசாக போயிட்டுருக்கு. இங்கே ஓடி வந்து பெசன்ட் அவர்கள் வந்து ஷார்ட் பீரியடில் நாங்கள் வளர்ந்துட்டோம், நாங்கள் தான் எல்லாத்தோட பெஸ்ட்டாக இருக்கிறோம், இது என்னது அமெரி உலகத்தை மிஞ்சிய என்ன அமெரிக்கான்ற டைலாகெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. இதை நான் அங்கே சொல்கிறேங்க, நீங்கள் வேற எங்கேயும் கம்பேர் பண்ணிக்காதீங்க. ஆனால் ரியாலிட்டின்றது வேறு மாதிரி இருக்குன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். நம்ம ஃபைனலாக இந்த அனுபவம் உங்களுக்கே இருந்திருக்கும். நம்ம மருத்துவமனைக்கோ வயிற்றால போகும்போதெல்லாம் போனோம்னா இந்த ஓஆர்எஸ் பவுட்ரு கொடுப்பாங்க. இந்த ஓஆர்எஸ் பவுட்ரு பார்த்தோம்னா இது லிக்யூடாகவும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஓஆர்எஸ் பவுடர் மீது ஒரு பெருத்த சந்தேகம். எட்டு வருஷத்துக்கு முன்பே டாக்டர் சிவரஞ்சனின்னு அவங்க இது மாதிரி வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட சுகர் வந்து அதிகமாக இருக்குது, அதை வந்து இமீடியட்டாக எல்லாமே சக்கரை கரைசலாக தான் இருக்குது. நிறைய குழந்தைங்களுக்கு இதை பரிந்துரைச்சோம் அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு வேறு ஒரு உபாதைகள் வர மாதிரி இருக்குது, ஆனால் உடனடியாக நிறுத்தணுன்றாங்க. அப்போ உடனடியாக எட்டு வருஷமாக போராடி இப்போ தான் வந்து ஃபேசி என்ன பண்ணுறாங்க, ஆமாம் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட இது வந்து அதிகமான அளவுக்கு இருக்கிறது அப்படின்றாங்க. என்னோட கேள்வி என்னென்னா, இப்போ எட்டு வருஷமாக இதை நீங்கள் எப்படி அலோவ் பண்ணீங்க? இது எடுத்துக்கிறதுக்கு ஏன் மக்கள் மருந்து ஒன்று குடிக்கிறாங்க, மருந்து ஒன்று கொடுக்கும்போது அதில் பாதிப்பு வருதுன்னா உடனடி ரியாக்ஷனுங்க. அப்போ எட்டு வருஷமாக இந்த குறிப்பிட்ட ஓஆர்எஸ் கரைசல் நிறுவனம் வந்து பணத்தை கொடுத்து கொடுத்து சரி பண்ணிட்டு இருந்தாங்களா? அதுதான் இங்கே கேள்வியே. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட சர்க்கரை அதிகமாக இருக்குது. சர்க்கரை வியாதி அப்படின்றது வந்து என்னென்னா, நார்மலாகவே இன்றைக்கி வந்து நம்ம மக்களோட ப மக்கள் வந்து எல்லாத்துலேயும் பயன்பாடு அதிகமாக இருக்குன்றாங்க. ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். எங்கள் பொண்ணுக்கு வந்து சொத்தப்பல்லு வந்து நார்மலாகவே ஒரு நாலஞ்சு வந்தது. டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணும்போது என்ன சொன்னாங்கன்னா, நார்மலாகவே வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மருந்து கொடுக்கறதுல ஒரு குறிப்பிட்ட சர்க்கரை அளவு தான் வந்து ஓகே சொல்லுவாங்க. அது குறிப்பாக அந்த பேராசிட்டமல் போன்ற மருந்தெல்லாம் குழந்தைகள் வந்து குடிப்பதற்கு கொஞ்சம் இனிப்பாக இருக்கணுன்றதுக்காக கொஞ்சம் சர்க்கரை அளவு வந்து கொஞ்சம் ஓரளவு கலப்பாங்க. ஏன்னா அந்த மருந்து வந்து நிறைய குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படி மருந்து குடிக்கும்போது அப்படியே தூங்கிடுவாங்க. ஒரு சில கட்டத்தில் என்ன ஆகுன்னா, குழந்தைங்க சளி அதிகமாயிட்டு அந்த மருந்து கு குடித்து அப்படியே ஒரு சில சளி மருந்துலாம் குடிச்சிங்கன்னா நல்லா தூக்கம் வரும். அப்படி வந்து அந்த மருந்து வந்து மேபி ஸ்டே ஆகிருக்கும் உங்களுக்கு ஒன்று. இரண்டாவது என்னென்னா, அந்த நம்ம பாலில் வந்து சர்க்கரை கலப்போம்ல, அந்த பாலில் கலந்த சர்க்கரை வந்து என்னென்னா அப்படியே நைட்டு குழந்தைங்க குடிச்சிட்டே தூங்கும்போது என்னென்னா அது ஸ்டேவராக இருக்கும். இது இரண்டு தான் மிகப்பெரிய ஒரு காரணம் அப்படின்ற ஒன்று சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாம் பார்க்கும்போது மருந்துகளுடைய தரமும் இன்னும் நம்ம சரியான அளவுக்கு ஆய்வு செய்யணும் அப்படின்ற ஒரு மன வருத்தமும் கூட. இதை நான் பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னு நினச்சேன் நான். இன்னொரு விவகாரத்தை கூட நான் பேசணும்னு நினச்சேன் நான். இதை ஷார்ட்டாக சொல்லிடுறேன். குறிப்பாக பஞ்சாபில் ரெண்டாயிரத்தி ஒம்பது ஐபிஎஸ் பேட்ச் அதிகாரி ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணாங்க. அவருடைய வீட்டில் மட்டும் அஞ்சு கோடி ரூபாய் கேஷ் கையில் பிடிச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி ஒம்பது பேட்சில். எவ்வளோ ஷார்ட் பீரியடில் பாருங்கள். அப்புறம் ஒன்றரை கிலோ தங்கம், மெர்சிடிஸ் ஆடி ரெண்டு கார் வைத்திருக்கிறாரு, இருபத்தி இரண்டு லக்ஸரி வாட்சு, அப்புறம் ஃபயர் ஆர்மு, அப்புறம் துப்பாக்கி, இதெல்லாம் வந்து நிறையா வைத்திருக்கிறார். எப்படி ரெண்டாயிரத்தி ஒன்பது ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஒருத்தர்கிட்டேருந்து இந்த அளவுக்கு இருக்குன்றது அங்கே கூட டிஐஜி ரோப்கார் அவர்கள் வந்து பஞ்சாப் இதில் வந்து பெரிய ரிப்போர்ட்டாக கொடுத்துருக்கிறாரு. இந்த மாதிரி இன்னும் நீங்கள் இங்கே மோட்டார் வாகன தணிக்கையெல்லாம் வந்தீங்கன்னா நீங்கள் வேறு லெவலில் கிடைக்குங்கெல்லாம்.
நீங்கள் மோட்டார் வாகனம் சரி, பத்திரப்பதிவு துறையும் சரி, இங்கெல்லாம் நீங்கள் நோண்டி எடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு தேவையான கடன் மட்டும் இல்லை, பக்கத்து மாநிலத்து கடன், இந்தியா கடனே அடைச்சிடலாம். அந்த அளவுக்கு நீங்கள் தோண்டி எடுத்தனா இருக்குது. இந்த மோட்டார் இன்ஸ்பெக்டருக்கும் சரி, இது வந்து வெளிப்படையாகவே சொல்ல முடியும். பத்திரப்பதிவு துறையில் நீங்கள் ஒரு ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா லஞ்சம் இல்லாமல் வேலையே கிடையாது. ஒரு லேண்டுக்கு குறைஞ்சது நீங்கள் இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் ரூபாய் நீ லஞ்சம் கொடுக்காம நடக்கவே நடக்காது. இதையெல்லாம் நீங்கள் இன்னும் தோண்டி எடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டு கடன் அடைச்சிடலாங்க ஐயா, அதையும் கொஞ்சம் பாருங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்லலாம். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.